ஃபர்ஸ்ட் ஆடுவேன். நான் தான் நான் தான் ஃபர்ஸ்ட் ஆடுவேன். நான் தான் எனக்கு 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 தான் எனக்கு தான்.
ஏய், சத்தம் போடாதீங்கப்பா, எங்க அப்பா பூஜை பண்றாரு, சத்தம் போட்டீங்கன்னா திட்டுவாரு.
சரி, உங்க அப்பா எப்பவுமே பூஜை பண்ணிட்டு தான் இருப்பாரா?
எப்பவுமே இல்லை. ஏன் கேக்குற?
கடவுள்னு யாருமே இல்ல, அப்புறம் எதுக்கு பூஜை?
அது அவங்கவுங்க நம்பிக்கை. எதுக்கு உனக்கு நம்பிக்கை இல்லையா?
எனக்கு நம்பிக்கை இல்லப்பா.
எதுக்கு அப்படி சொல்ற?
பின்ன என்னப்பா, கோவிடு, சுனாமி, பூகம்பம், ட்ரெயின் ஆக்சிடென்ட் சொல்லிட்டு நிறைய பேர் அநியாயமா இறந்து போறாங்க. கடவுள்னு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்கள காப்பாத்தணும் இல்லையா?
இருக்கணும் தான். எனக்கும் இந்த மாதிரிலாம் நிறைய டவுட் இருந்துச்சு. ஆனா வந்து நான் எங்க அப்பா கிட்ட ஒரு நாள் கேட்டேன். அவர் சொன்னாரு, இதுதான் உலகத்தோட தன்மை அப்படின்னுட்டு.
அது என்னது இந்த உலகத்தோட தன்மை?
இந்த உலகத்துல மூணு பிரச்சனை இருக்கு. அதி ஆத்மிகா, அதி பௌதிகா, அதி தெய்வீகா.
ஒண்ணும் புரியலையே.
அதி ஆத்மிகா அப்படின்னா நம்மள நாமளே துன்பப்படுத்திக்கிறது. இப்போ வந்து நீ நடந்து போயிட்டு இருக்க, அப்புறம் திடீர்னு கீழே விழுந்துட்ட, அதை நீ யாரை குற்றம் சொல்ல முடியும்? நீனே தானே தெரியாம இது பண்ணிட்ட. அது வந்து நம்மள நாமளே இது பண்ணிக்கிற துன்பம்.
இன்னொன்னு என்ன சொன்னிய? அது
அதி பௌதிகா அப்படின்னா பிறரால நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனை. இப்போ ஒரு கொசு வந்து உன்னை கடிக்குது, அது வந்து பிற ஜீவராசிகளால் வரக்கூடிய பிரச்சனை. அதி தெய்வீகா அப்படின்னா வந்து சுனாமி, பூகம்பம், நிலநடுக்கம், இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய பிரச்சனை. இதுல இருந்து தப்பிக்கணும்னா நம்ம வந்து கடவுள் பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
கடவுள் பேசியிருக்காரா? எப்போ, எங்க, என்ன சொன்னாரு?
அவர் வந்து உம், ஆ பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சசுகிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா கெட்டவங்களை அழிச்சிட்டு நான் நல்லவங்களை அஹ், காத்து தர்மத்தை நிலைநாட்டுற, யுகந்தோறும் நான் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆனா கொலை, ஊழல், சூதாட்டம் இதெல்லாம் இந்த உலகத்துல நடக்கதான் செய்யுது. எங்க அப்பா டெய்லி நியூஸ்ல பார்த்து சொல்றாங்க. ஆனா ஏன் இந்த சாமி வந்து தடுக்க மாட்டேங்கிறாங்க?
எனக்கும் இது ஒரு பெரிய டவுட். ஆனா இதெல்லாம் கேட்டா சாமி கண்ணை குட்டிடும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நான் கேட்கறது இல்ல.
எனக்கும் இதே டவுட்டு தான்.
எனக்கும் தான்.
பிரகலாதரை வந்து அவங்க அப்பா துன்பப்படுத்தும் போது காப்பாத்தினாரே பகவான் நரசிம்மரா வந்து.
என்னமோ யு யுகம் யுகம் என்ன சொன்ன?
ஆ, அது வந்து சத்திய யுகம். அடுத்த யுகத்துல வந்து ராவணனை அழிச்சிட்டு சீதா மாதாவை காப்பாத்தினாரு ஸ்ரீராமர். அதுக்கப்புறம் மகாபாரதத்துல கிருஷ்ணரை அவதாரம் பண்ணி இந்த மாதிரி கௌரவர்களை அழிச்சு பாண்டவர்களை காப்பாத்தினாரு.
அதெல்லாம் அந்த காலத்துல நடந்துச்சு. ஆஹ் இப்ப இந்த யுகத்துல எந்த ஃபார்ம்ல வந்தாங்க?
எங்க அப்பா சொன்னாரு, இந்த யுகத்துல வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவா வந்தாருன்னுட்டு. அப்ப வந்து சில பேர் தான் தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து தண்டனையை கொடுத்துட்டு அது மற்றவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இப்போ எல்லாருமே தப்பு பண்றாங்க, அப்ப எல்லாரையும் அழிச்சிட்டா யாருக்கு பாடம் சொல்லி தருவாங்க? அதனால இந்த யுகத்துல ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவா நாம ரூபத்துல வந்தாங்க. அது அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நாம சான் பண்ணோம்னா நம்மளோட நமக்குள்ள இருக்கிற கெட்ட குணத்தை எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க.
இங்க இருக்க கார், கம்ப்யூட்டர், ராக்கெட் இன்னும் எல்லாமே சயின்டிஸ்ட் தானே கண்டுபிடிச்சாங்க.
ஆனா அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் கடவுள் தானே கொடுத்தாரு.
அப்படின்னா
அப்படின்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுல்ல.
அப்ப நீர் எப்படி வந்துச்சு?
ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தா தண்ணி வரும்.
ஆனா அதை யாரு சேர்த்தது?
ஆமா, அது யார் சேர்த்தது?
ஆமா, அது யார் சேர்த்தது?
ஆமா,
யார் சேர்த்தது?
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இது வந்து எங்க அப்பா இஸ்கான் ஹெச்பிஆர் டெம்பிள்ல வந்து பகவத்கீதா கிளாஸ் கேட்பாங்க, அதை நானும் கேட்பேன்.
நம்மளுக்கு தெரியாத விஷயம் எவ்வளோ இருக்கு போல இருக்கு. நம்மளும் அதை கத்துக்கலாமா?
ஆ, எங்க அப்பா நேற்று தான் என்னை வந்து அதுல ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதுல வந்து சின்ன பசங்களுக்கு கூட இருக்கு, வெறும் அரை மணி நேரம் தான், ஆஃப் அன் ஹவர் தான். நான் உங்களுக்கு இந்த லிங்க் எல்லாம் அனுப்பிச்சி விடுறேன், நீங்களும் ஜா வீட்டில் கேட்டுட்டு ஜாயின் பண்றீங்களா?
ஏதாச்சும் ஃபீஸ் கட்டணும்னாலே எங்க வீட்டுல யோசிப்பாங்களே.
ஃபீஸ் எல்லாம் எதுவும் இல்லை, ஃப்ரீ தான்.
அப்
அப்ப நாங்கெல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம். அப்ப நீங்க இந்த லிங்க், இந்த பகவத்கீதா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நீங்க
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். பகவத்கீதை வகுப்பில் நம்ம எப்படி கலந்துக்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே ஆகஸ்ட் ஆறாம் தேதி பகவத்கீதை வகுப்பு தொடங்குது.
ஒரு நாளுக்கு ஒரு அத்தியாயம். மொத்தம் பகவத்கீதையில பதினெட்டு அத்தியாயம் இருக்கு. பதினெட்டு நாள்ல பதினெட்டு அத்தியாயம் பார்க்க போறோம். தினமும் ஒரு மணி நேரம். பெரியவங்களுக்கு காலையில பதினோரு மணிக்கு, இரவுல ஒன்பது மணி அப்படின்னு ரெண்டு பேட்ச் இருக்கு. உங்களுக்கு எந்த டைமிங் அனுகூலமா இருக்கோ அந்த நேரத்தை நம்ம செலக்ட் பண்ணி நீங்க வந்து அந்த வகுப்புல இணையலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தான் கத்துக்கணுமா அப்படின்னா இல்லை, நீங்க வீட்டுல இருந்தே இதை வந்து கத்துக்கலாம். உங்க போன்ல இருந்தே நீங்க இதை கத்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து கியூஆர் கோடு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கியூஆர் கோடை வந்து நீங்க ஸ்கேன் பண்ணியும் அதில் ரிஜிஸ்டர் பண்ணலாம். இல்லைன்னா பக்கங்க ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, eight nine zero four zero double nine double one ஃபைவ்ன்ட்டு. இந்த நம்பருக்கு நீங்க ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினா கூட அந்த லிங்கை உங்களுக்கு அனுப்புவாங்க. அது மூலியமாகவும் நீங்க கலந்துக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். அப்புறம் இங்க ஒரு லிங்க்கும் இருக்கு, tiny U R L dot com on the path of Gita அப்படின்னு இங்க ஒரு ப்ளூ கலர்ல லிங்க் இருக்கு. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்க வந்து வகுப்புல வந்து கலந்துக்கலாம். இது எளிமையான முறையில எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இங்க இஸ்கான் ஹெச்பிஆர் டெம்பிள் சார்பா சொல்லி கொடுக்குறோம். நீங்க எல்லாரும் சேர்ந்து இதுல பங்கு பெறணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இப்போ வந்து எப்படி அந்த ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணணும் அப்படின்றதையும் நாம இப்ப பார்க்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கும், இல்லைன்னா இந்த யூடியூபோட டிஸ்கிரிப்ஷன் லயும் அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்க போயிட்டு அந்த பாத் ஆஃப் கீதா அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்ம்ல உங்களுடைய பேரு, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய ஃபோன் நம்பர், அதன் பிறகு உங்களுடைய ஏஜ், அப்புறம் ஜெண்டர் மேல் ஃபீமேல் ஆப்ஷன் இருக்கு. நீங்க அதை இங்க கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த வகுப்பை கேட்குறீங்க அப்படின்னா அந்த ஊரோட பேரு இங்க கொடுக்கலாம். அப்புறம் அதனுடைய பின்கோட் நீங்க வந்து இங்க கொடுக்கலாம். கொடுத்துட்ட அப்புறம் இங்க வந்து மூணு பேட்ச் டைமிங் இருக்கு. காலைல பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி வரலையும் பெரியவங்களுக்கு ஒரு பேட்ச் இருக்கு. நைட் ஒன்பதுல இருந்து பத்து மணி வரலையும் ஒரு பேட்ச் இருக்கு. உங்களுக்கு எந்த பேட்ச் வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணலாம். இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க இதை கத்துக்கணும்னு ஆசைப்பட்டா அவங்களுக்கு ஏழுல இருந்து ஏழரை மணிக்கு ஒரு பேட்ச் இருக்கு. அதுல வந்து அவங்க கிளிக் பண்ணலாம். இந்த மாதிரி ஒன்பது மணி நேரம் அவங்களுக்கு சரியா இருக்கு அப்படின்னா ஒன்பது மணி செலக்ட் பண்ணிட்டு இங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்க வந்து பதினோரு மணிக்கான கிளாஸ்க்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் இங்க இருக்கும். இல்ல ஒன்பது மணி நாம செலக்ட் பண்ணியிருந்தோம்னா ஒன்பது மணிக்கான வாட்ஸ்அப் லிங்க் இங்க இருக்கும். மறக்காம எந்த டைமிங் நாம போட்டோமோ அந்த டைமிங் ரிலேட்டடா இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்கை நீங்க வந்து கிளிக் பண்ணலாம். இப்படி கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஜாயின் வாட்ஸ்அப் சாட் அப்படின்னு வரும். மறக்காம நீங்க அதுல வந்து ஜாயின் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள வந்துருவீங்க. குரூப்புக்குள்ள வந்த பிறகு அதுக்கப்புறம் உங்களுடைய குரூப்ல ஜூம் லிங்க் அனுப்புவோம். இப்போ ஆகஸ்ட் ஆறாம் தேதி வகுப்பு நடக்குது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி உங்களுக்கு குரூப்ல ஒரு லிங்க் வரும். அந்த ஜூம் லிங்க் அனுப்புவோம். அந்த ஜூம் லிங்க் மூலியமா நீங்க வகுப்புல கலந்துக்கலாம். அந்த ஜூம் லிங்க் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகணும்னா நீங்க ஜூம் ஆப் வந்து பிளே ஸ்டோர்ல போய் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். நன்றி டிவோட்டிஸ். நீங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு பகவான் கண்ணன் அருளிய கீதையை தெளிவாக தெரிஞ்சு உங்க வாழ்க்கையில நாங்கள் கடைபிடிச்சோம் அப்படின்னா உங்க எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் விடைபெற்று நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தை அடையலாம். பகவான் உடைய ஆசீர்வாதத்தை வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நன்றி. Thank you.